Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு Breakfast recipe தாங்க. அதாவது கோதுமை ரவை கிச்சடி. உங்கள்கிட்ட கோதுமை ரவை இருந்துச்சுன்னா ஒரு தடவை இந்த மாதிரி கோதுமை ரவையை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டேர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கோதுமை ரவை கிச்சடி ப்ளஸ் வந்துட்டு கொத்தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் கோதுமை ரவைக்கு வந்துட்டு 2.5 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அந்த சேம் கப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகளை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி red and yellow capsicum cut பண்ணி வச்சுருக்கேன். தென் கொஞ்சமாக பீன்ஸ் அண்ட் கேரட் சாப் பண்ணி வச்சுருக்கேன். டொமேட்டோஸ் அண்ட் ஆனியன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஈவன் பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி ஆட் பண்ணாலும் அது நல்லாயிருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸையும் ஃபஸ்ட்டே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து கொரியாண்டர் லீவ்ஸையும் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகும் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸில் கேரட், பீன்ஸையும் சேர்த்துக்கோங்க. 2 கலர் கேப்சிகமையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2.5 கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா இப்படி கொதி வர ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. குக்கரை மூடி ஒரு 2 விசில் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 விசில் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பல் பூண்டு, 2 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு பொட்டுக்கடலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து தாளித்து சேர்த்துருங்க. சூப்பரான தேங்காய் சட்னியும் ரெடி. ஃபைனலாக கிச்சடி மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான ரவை கிச்சடியும் தேங்காய் சட்னியும் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியான ஹெல்த்தியான Breakfast recipe. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. நிறைய ஹெல்த்தியான breakfast recipes, curry recipes, rice varieties எல்லாமே சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.